பெரியாரிஸ்டுகள் மீது வெடிகுண்டு வீசுவேன், seeman கொடுத்த எச்சரிக்கை. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் உள்ள திமுகவை பொறுத்தவரை பெரியார் என்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி வைத்துக்கொண்டு நாங்கள் என்ன சொன்னாலும் அதை அனைவருமே கேட்க வேண்டும் என்பது போன்று ஒரு அரசியல் செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில்தான் நாம் தமிழர் கட்சியின் seeman தந்தை பெரியார் புத்தகங்கள் மொத்தத்தையும் படித்துவிட்டு அவர் சொன்ன கருத்துக்களை வெளியிட்டு திமுகவுக்கும் திராவிட கட்சியினருக்கும் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுத்து வருகிறார். இதன் காரணமாக seeman விடுதலை புலி பிரபாகரனை சந்தித்து போட்டோ எடுக்கவே இல்லை, அதை அவராக கட்டமைத்து வெளியிட்டது என்று சொல்லி திமுகவினர் பல நபர்களையும் ஏவி விட்டு அவருக்கு எதிரான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாகவே புதிது புதிதாக வெளிச்சத்திற்கு வரும் நபர்கள் பிரபாகரனுடன் seeman இருக்கும் புகைப்படத்தை நான் தான் எடிட் செய்து கொடுத்தேன் என்றெல்லாம் சொல்கிறார்கள். இவர்களெல்லாம் இத்தனை நாளும் எங்கே இருந்தார்கள் என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு சீமானுக்கு எதிராக ஏகப்பட்ட பேரை திமுக களத்தில் இறக்கிவிட்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தலின் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார் seeman. அப்போது அவர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி திமுக மற்றும் திராவிட கட்சியினரை உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அந்த செய்தியில், பிரபாகரிடத்தில் பெரியார் தொண்டர்கள் யாரும் போகாதீர்கள், ஏனென்றால் நீங்கள் வைத்திருப்பது பெரியார் என்ற வெறும் வெங்காயம்தான். ஆனால் என் தலைவன் பிரபாகரன் கையில் வைத்திருந்தது வெடிகுண்டு. அதனால் அதை எடுத்து வீசினேன் என்றால் உங்களை புதைத்த இடத்தில் கூட புல் முளைக்காது. அதனால் உங்களுடைய சேட்டைகளை எல்லாம் வேறு இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு மிரட்டல் விடுத்திருக்கிறார் seeman. அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் உள்ள திராவிட குப்பைகளை எல்லாம் உரமாக்கி தமிழ் தேசியத்தை வளர்க்க வந்த பிள்ளைகள்தான் நாங்கள். நீங்கள் சொல்லும் பெரியார் ஆரிய அடிமை, ஆங்கிலேயருக்கு அடிமையாகவும் வாழ்ந்தவர், இந்தியாவுக்கு சுதந்திரமே கொடுக்கக்கூடாது என்று சொன்னவர்தான் இவர். தமிழர்கள் என்று சொல்வதே இன எழுச்சிக்கு எதிரானது என்றும் கூறியவர்தான் இவர். அதனால் இந்த தமிழ்நாட்டு மண்ணை பெரியார் மண் என்று சொல்வதை விட்டுவிடுங்கள், உங்களுடைய திராவிட தத்துவமே செத்து போய்விட்டது என்று கூறியிருக்கும் seeman, பலரும் பெரியார் என்கிற பெயரில் வந்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு கதை சொல்கிறார்கள். ஆனால் நான் அதே பெரியார் எழுதி வைத்திருக்கும் புத்தகங்களை படித்துவிட்டுதான் பேசிக்கொண்டு வருகிறேன். ஆதாரம் இல்லாமல் நான் எதையும் பேசவில்லை. அதனால் என்னுடைய கருத்துக்களுக்கு எதிராக எதிர்வாதம் செய்யும் அவர்கள் பெரியார் எழுதி வைத்துள்ள புத்தகங்களை படித்துவிட்டு வந்து அதன் பிறகு எனக்கு எதிராக கருத்து வெளியிடுங்கள் என்றும் seeman நேற்று ஒரு காட்டமான பதிலடி கொடுத்துள்ளார். இதன் காரணமாக இதுவரை திராவிட கட்சிகளும் திமுகவினரும் பரப்பிவிட்டு பெரியார் சித்தாந்தங்களை கையில் எடுத்துக்கொண்டு பேசி வந்தவர்கள் இப்போது கடைகளில் விற்கும் பெரியார் புத்தகங்களை வாங்கி படிக்க தொடங்கி இருக்கிறார்கள். அதனால் இந்த புத்தகங்களை படித்து முடித்துவிட்டு ஏராளமானோர் திமுகவையும் திராவிட கட்சிகளையும் திருப்பி அடிக்க தொடங்குவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி, அப்ரூவரான 5 கலெக்டர்களால் ஆபத்து, 3 நாட்களில் டெல்லியிலிருந்து திமுகவுக்கு வரப்போகும் நோட்டீஸ். தமிழகத்தில் உள்ள திமுக அரசை பொறுத்தவரை சிபிஐ தமிழ்நாட்டுக்குள் வந்தால் இங்கு நடக்கும் மொத்த ஊழலையும் நிர்வாக சீர்கேட்டையும் கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதற்காகவே எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சிபிஐயை உள்ளே விடாமல் சிபிசிஐடி மட்டுமே வைத்து விசாரித்து வருகிறார் மு.க.ஸ்டாலின். குறிப்பாக வேங்கை வயல் விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் அதில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை 2 ஆண்டுகளாக கண்டுபிடிக்க முடியாத திமுக அரசு தற்போது அது குறித்து புகார் அளித்த நபர்களையே குற்றப்பத்திரிகையில் குறிப்பிட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார்கள். அதோடு உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பதனால் தற்போது சிக்கி இருக்கும் அந்த 3 பேரை வைத்தே இந்த வழக்கை முடித்துவிட வேண்டும் என்று சிபிசிஐடி போலீசார் திட்டமிட்டுள்ளார்கள். ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள திருமாவளவன் இதை எதிர்த்து வருகிறார். எங்களது தலித்தின மக்களை திட்டமிட்டு திமுக குற்றவாளிகளாக்குகிறது, அதனால் சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் என்று கொடிபிடித்து வருபவர் நீதிமன்றத்திலும் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த அளவுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினை பொறுத்தவரை சிபிஐ தமிழ்நாட்டுக்குள் வந்தால் தங்களுக்கு சிக்கலாகிவிடும் என்பதற்காக தங்களது கட்டுப்பாட்டில் இருக்கும் சிபிசிஐடி போலீஸ் மூலமாக மட்டுமே விசாரணை நடத்தி வருகிறார். இதன் காரணமாக இந்த குற்றச்சாட்டு சம்பந்தப்பட்டுள்ள திமுக புள்ளிகள் தொடர்ந்து காப்பாற்றப்பட்டு வருகிறார்கள். இப்படியான நிலையில்தான் மு.க.ஸ்டாலினால் தடை போட முடியாத அமலாக்கத்துறை தொடர்ந்து திமுக புள்ளிகளை குறிவைத்து தாக்கி வருகிறது. குறிப்பாக தற்போது திமுகவின் அமைச்சர் duraimurugan மற்றும் kathir ananth MP ஆகிய 2 பேரையும் அமலாக்கத்துறை கட்டம் கட்டியுள்ளது. இதில் kathir ananth MP மீது பழைய வழக்குகளை மீண்டும் தூசு தட்டி இருந்தபோதும் அமைச்சர் duraimurugan மீது மணல் குவாரி கொள்ளை சம்பந்தப்பட்ட முறைகேடுகளை அமலாக்கத்துறை கண்டறிந்துவிட்டது. மணல் மாஃபியாக்கள் மூலம் அவர்கள் எத்தனை ஆயிரம் கோடிகளை பதுக்கி இருக்கிறார்கள், இதனால் அரசுக்கு எவ்வளவு இழப்பீடு ஏற்படுத்தி உள்ளார்கள் என்று பட்டியல் போட்டுவிட்டார்கள். இதன் காரணமாகவே தற்போது duraimurugan வசமாக சிக்கி இருக்கிறார். குறிப்பாக இந்த விவகாரத்தில் 5 மாவட்ட கலெக்டர்கள் தமிழகத்தில் நடத்திய விசாரணையில் அப்ரூவர் ஆகிவிட்டார்கள். அதாவது ஆற்று மணல் மற்றும் கனிம வளங்களை அரசின் ஆணைக்கு அதிகமாக அள்ளக்கூடாது என்று நாங்கள் உத்தரவு போட்ட போதும் அதை நீர்வளத்துறை அமைச்சர் கேட்கவில்லை. அதனால் மணல் மாஃபியாக்கள் எங்களது உத்தரவை மீறிவிட்டார்கள். அதன் காரணமாகவே தமிழகத்தில் அரசாங்கத்துக்கு முறையாக கணக்கு வழக்குகளை காட்டாமல் தவறான கணக்கு காண்பித்து பல ஆயிரம் கோடிகளை மோசடி செய்து விட்டார்கள் என்று 5 மாவட்ட ஆட்சியர்களும் அமலாக்கத்துறையிடம் அப்ரூவராகிவிட்டார்கள். இதே விவகாரம் மு.க.ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் உள்ள சிபிசிஐடி விசாரணைக்கு விடுபட்டிருந்தால் திமுக அரசுக்கு சாதகமாக இதற்கு பின்னாடி நடத்த ஒட்டுமொத்த ஊழலையும் மூடி மறைத்திருப்பார்கள். ஆனால் அமலாக்கத்துறை மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் மொத்த சீக்கிரட்டையும் அம்பலப்படுத்திவிட்டார்கள். இதன் காரணமாகவே அடிக்கடி டெல்லி சென்று முக்கிய புள்ளிகளை சந்தித்து தன்னை கைது செய்ய விட வேண்டாம் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டு வருகிறார் அமைச்சர் duraimurugan. என்றாலும் இன்னும் 3 நாட்களில் டெல்லியிலிருந்து தமிழக அரசுக்கு நோட்டீஸ் வரப்போவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நோட்டீஸ் வந்தால் அடுத்த சில தினங்களில் duraimuruganும் அவரது மகன் கதிர் ஆனந்தும் கைது செய்யப்பட்டு விடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
அதோடு இந்த விவகாரத்தில் டெல்லியில் முகாமிட்டுள்ள kanimozhi MP எவ்வளவோ முயற்சி எடுத்த போதும் இது மிகப்பெரிய கொள்ளை என்பதால் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவும் கனிமொழியை கைவிட்டு விட்டாராம். அதன் காரணமாகவே தான் டெல்லி தமிழக அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப தயாராகிவிட்டதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, ஆணுறைக்கு america அதிபர் ட்ரம்ப் போட்ட விரோதமான தடை உத்தரவு, $50 மில்லியன் நிறுத்தம். americaவில் டொனால்ட் ட்ரம்ப் அதிபராக வந்ததிலிருந்து பல அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார். அவர் பதவியேற்ற போது americaவை மீண்டும் சிறந்த நாடாக மாற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் உலக நாடுகளுக்கு america வழங்கி வரும் கடன் உதவி மற்றும் மானியங்கள் குறித்து மறுபரிசீலனை செய்யப்படும் என்று அறிவித்திருந்த அவர் தற்போது காசாவுக்கு america சார்பில் கொடுக்கப்பட்டு வந்த ஆணுறை வழங்கும் நலத்திட்டத்தை நிறுத்தி வைத்துள்ளார். இதற்காக america $50 million செலவு செய்து வந்திருக்கிறது. இந்த தொகையானது இந்திய மதிப்பில் 432 கோடி ஆகும். இதுபோன்ற ஆணுறை சமாச்சாரங்களுக்காக america மக்களின் வரிப்பணத்தை வீணடிப்பதா என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்பின் இதுபோன்ற அதிரடி திட்டங்களுக்கு america மக்கள் மத்தியில் வரவேற்பு அதிகரித்து வருகிறது. அதோடு மற்ற நாட்டவருக்காக இதுபோன்ற america மக்களின் வரிப்பணத்தை வீணடிக்காமல் சொந்த நாட்டிற்கு தேவையான நலத்திட்டங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றும் america தலைவர்கள் ட்ரம்ப்க்கு கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அதே சமயம் காசாவுக்கு ஆணுறை வழங்கும் திட்டத்தை america நிறுத்திவிட்டதால் அந்நாடு கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளது. இந்த முடிவை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார்கள்.
நண்பர்களே, பெரியாரிஸ்டுகள் மீது பிரபாகரனின் வெடிகுண்டுகளை வீசுவேன் என்று seeman எச்சரிக்கை விடுத்திருப்பது மற்றும் மணல் குவாரி கொள்ளை விவகாரத்தில் திமுக அமைச்சர் duraimurugan மற்றும் அவரது மகன் kathir ananth MP ஆகியோரை அமலாக்கத்துறை சுத்தி வளைத்துவிட்ட நிலையில் அவர்களை காப்பாற்ற kanimozhi முயற்சி எடுத்தபோது அதற்கு amithsha மறுத்துவிட்டது. america அதிபராக மீண்டும் பொறுப்பேற்றிருக்கும் டொனால்டு ட்ரம்ப் காசாவுக்கு அனுப்பி வந்த ஆணுரைக்கு திடீரென்று தடை விதித்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.